ஸ்ரீ ராமாயணத்தில் வால்மீகி நாரத சம்வாதத்திலே கஹா அனுசூய கஹா என்ற 15வது கேள்வி இன்றைய அனுபவம். அசூயை இல்லாதவன் யார் என்பதுதான் இந்த கேள்வியினுடைய அர்த்தம். அதாவது நற்றங்களையும் கூட குற்றமாக கொள்ளும் துர்க்குணம்தான் அசூயைன்னு சொல்றது. ஆனால் அது இல்லாதவன் தான் ராமபிரான் என்று இந்த கேள்விக்கு பதில். இந்த லோகத்தில் மனிதர்களினுடைய தன்மைகளை பார்க்கும்போது ஒத்தொருத்தரிடத்திலேயும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். குணங்களை குணமாகவே கொள்வதுங்கிறது சிலருடைய இயல்பு. குணங்களையும் குற்றமாக கொள்றதுங்கிறது பலருடைய இயல்பு. குற்றங்களையும் குணமாக கொள்வது அப்படிங்கிறது மிக சிறந்த குணவாளர்களினுடைய பண்பு. மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு கச்சித்துன்னு கீதையில சொல்றபடி குணங்களையும் குற்றமாக கொள்ளாது குற்றத்தை கூட நற்றமாக கொள்ளக்கூடிய குணம் அப்படின்னு பார்த்தா யாருக்காவது தேருமான்னா அது ஒரு சிலரிடத்திலேயே தோணும். தேடி பிடிக்க வேண்டிய நிலையிலே இருப்பார்கள். இந்த லோகத்துல சகலவிதமான வியாதிக்கும் மருந்துண்டு. அசூயை அப்படிங்கிற வியாதிக்கு மாத்திரம் மருந்தே கிடையாது. சங்கல்ப சூரியோதயத்துல சுவாமி தேசிகர் அற்புதமா 2 ஸ்லோகத்துல காட்டுறார். மயி தத்தாவதானாயம் அப்படிங்கிறதுலேயும் நிரவதி குணகிராமேன். மயி தத்தாவதானாயாம்ங்கிறதுல அசூயா தேவி சோர்வு சோம்பலாலே தூங்கி போனாலும் பகவான் குணசாலி என்று பேர் பெற முடியும். அந்த அசூயா தேவி கண்ணுறங்காது இருக்கும் பொழுது பகவானாலும் குற்றம் அற்றவன் அப்படிங்கிற பெயர் பெற முடியாதுன்னு சொல்றார். ரெண்டாவது ஸ்லோகத்துல தோஷம் அப்படிங்கிறது சிறிதும் இல்லாதவன், எல்லை கடந்த திருக்குணங்களுக்கு கடல் போன்றவனான ராமபிரானிடத்துல அவனுடைய குணத்தை பற்றி சில பாப்பிகள்லாம் வசை சொல்றார்கள். எப்படி வசை சொல்றார்கள்னா, முதன் முதலா தாடகா வதம் அப்படிங்கிற பெண் கொலையை செய்தான்னு சொல்றார்கள். குத்தமே இல்லாத வாலியை கொன்றான் அப்படின்னு சொல்றார்கள். கரவதத்துல 3 அடி பின்வாங்கினான் அப்படின்னு வசை சொல்றார்கள். குணக்கடலான ராமனிடத்திலே இப்படி சொல்லும் பொழுது சில குணங்கள் மாத்திரமே கொண்டிருக்கோம் நாம். அப்ப நம்ம எல்லாம் இந்த லோகத்துல வசை சொல்றதுங்கிறத வியப்பு கொள்ள வேண்டுமா? அது சாதாரணமானது தானே.
அப்போ நற்றங்களையும் குணமாக கொள்றது அப்படிங்கிறது தான் இங்க பார்த்தோம். நற்றங்களையும் குற்றமாக நினைப்பது, அப்படி பிறருக்கு உரைப்பது அப்படிங்கிற தன்மை தான் அசூயைன்னு சொன்னோம். இதற்கு எதிர்த்தட்டான குணம் என்ன? வாத்சல்யம். அப்ப கஹ வத்சலகா அப்படிங்கிற கேள்வியினுடைய ஸ்தானத்துல வைத்து இங்கு பார்க்கும் பொழுது கஹ அனுசூய கஹா, அசூயை இல்லாமை உயர்ந்த குணமாக மாட்டாது. அசூயை இல்லாமைங்கிறது மாத்திரம் உயர்ந்த குணம்னு சொல்ல முடியாது. அப்போ குற்றங்களையும் நற்றமாக கொள்ளக்கூடிய வாத்சல்யம் உடையவன் யார் அப்படின்னு சேர்த்து கொள்ள வேண்டும். அதாவது ரெண்டையும் சேர்த்து, அசூயை கிடையாது, மேலும் குற்றத்தையும் நற்றமாக கொள்ளக்கூடிய வாத்சல்யம் ரெண்டுமே இருக்குன்னு சொல்றார். அன்பினுடைய மிகுதி, அதனால நாம் குற்றத்தை காணாது இருந்து விடுவது அப்படின்னு ஒரு வழக்கம் உண்டு. ஆனா குற்றத்தை நற்றமாக கொள்றதுன்னு ஒண்ணு உண்டா? ஒரு இடத்துல ஒரு காரியம் செய்கிறார் ஒருத்தர், அது தவறாகவே செய்தார் அப்படின்னாலும் அவரிடத்துல இருக்கக்கூடிய ஒரு வாஞ்சையினால பிரீத்தியினால அவர் செய்யக்கூடிய காரியமானது குற்றமாக நம் கண்ணுக்கு தெரியாம இருக்கும். அப்படி உண்டு. ஆனா குற்றத்தை நற்றமாக கொள்வதுன்னு ஒண்ணு உண்டான்னா, நம்முடைய குழந்தைகள், பெரியோர்கள் குழந்தைகள் செய்யக்கூடிய தவறை பார்க்கும்பொழுது சில தண்டிப்பதும் உண்டு, காணாமல் தண்டிக்காமல் இருந்து விடுவதும் உண்டு. அவர்கள் தெளிவதற்கு சில அனுபவத்தை இங்கே காட்டுறார்கள் பூர்வர்கள். உதாரணமா, தகப்பனார் வெளியே சென்றிருக்கும் பொழுது பிள்ளையானவன் பல தீம்புகளை செய்து விடுறான். தகப்பனார் வீட்டுக்கு வந்த உடனே கோள் சொல்லி தருபவர்கள் அந்த தீம்புகளை சொல்லும் போது தகப்பனார் என்ன செய்வார்? அந்த குழந்தைய தூணிலே கட்டி அடிப்பது உண்டு, இல்லை அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு உபேட்சை காட்டுறதும் உண்டு, இல்லை செய்த தவத்துக்கு உகந்து அப்படியே முத்தமிட்டு உச்சி மோந்து உள்ளம் பூரிப்பதையும் பார்க்கலாம். கண்ணபிரான் இருக்கானே, மச்சோடு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு கச்சொடு பட்டை கிழித்து காம்பு துகிலிவை கீறி தீமைகள் செய்த எல்லாம் முறையிடும் போது யசோதை பிராட்டி என்ன செய்கிறார்? ஓர் நெடுங்கயிற்றால் தீரா வெகுளியலாய் சிக்கன ஆர் தடிப்பதும் உண்டு. அல்லது நானும் உரைத்திலேன் நந்தன் பணித்திலன் நங்கைகாள் நானென் செய்வேன்னு சொல்றது உண்டு. அஞ்ச உரப்பாள் அசோதை ஆனாட விட்டிட்டிருக்கும் வஞ்ச பேச்சி என்றும் என் குட்டனே முத்தந்தா அப்படின்னு சொல்றது உண்டு.
ஆக குற்றத்தை நற்றமாக கொள்ளக்கூடிய அன்பு நிலைங்கிறது இதுதான். இப்படிப்பட்ட நிலை எம்பெருமானுக்கு சேத்தனர்களிடத்துல சில சில சமயங்களிலே தோன்றுவது உண்டு. எங்கன்னா தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகுரைக்குமேல் என் அடியார் அது செய்தார், செய்தாரேல் நன்றே செய்வார் என்பர் போலும்னு பெரியாழ்வார் பாசுரம். பிராட்டியே அடியார்கள் சிதைகுறைக்குமேல், அடியார்களை பற்றி சிதகுரைக்காள் ஆகிலும் செய்ய மாட்டாள், ஆகிலும் என் அடியார் அது செய்யார்னு சொல்லுவான் எம்பெருமான். அப்படி குற்றத்தை நற்றமாக கொள்ளக்கூடிய குணம் இந்த இடத்திலே தெரிகின்றது அப்படின்னு பெரியாழ்வார் சுவையா காட்டுறார். அதுக்கு மேலே ராமச்சரித்திரத்துல எம்பெருமான் ராமன் எந்த இடத்திலே இந்த குணம் பரிமளிக்கும்படிக்கு காட்டினான் அப்படிங்கிறத.